வணக்கம். இன்றைய திருக்குறள் அதிகாரம் எழுபத்தி ரெண்டு அவையறிதல். அவையறிந்து ஆராய்ந்து சொல்லுக சொல்லின் தொகையறிந்த தூய்மையவர். அவை மன்றம் ஆராய்ந்து தெரிந்து ஆராய்ந்து பொருந்த நாடியறிந்து சொல்லுக சொல்வாராக. சொல்லின் தொகை சொற்களின் சொற்குழு அறிந்து தெரிந்த தூய்மையானவர் தெளிவுடையவர். சொற்களை தொகுத்து கூறுவதன் பயனறிந்து தெளிந்த சிந்தனை உடையவர். தாம் ஒன்றை சொல்லும்போது அவையின் நிலை அறிந்து ஆராய்ந்து சொல்லுவர். இடை தெரிந்து நன்குறிந்து சொல்லினும் சொல்லுக சொல்லின் நடை தெரிந்த நன்மையவர். இடை கேட்டற்கண் விருப்பமுடையவை தெரிந்து அறிந்து நன்கு நன்றாக உணர்ந்து தெரிந்து சொல்லுக சொல்வாராக. சொல்லின் சொல்லினுடைய நடை நடை தெரிந்த ஆராய்ந்த நன்மையறியர் நலம் சொல்பவர். அவையாரி அவையரின் விருப்பத்தின் தெரிந்து அவையினரை நன்றாக உணர்ந்து சொல்லுவர். சொற்களின் நடைமுறை ஆராய்ந்து அறிந்த நன்மையினை உடையவர். அவையறியார் சொல்லல் மேற்கொள்பவர். சொல்லின் வகையறியார் வல்லதூம் இல். அவை மன்றம் அறியார் தெரிய மாட்டார் சொல்லல் சொல்லுதல் மேற்கொள்பவர் மேற்கொள்பவர். சொல்லின் சொல்லினது வகை கூறுபாடு அறியார் தெரியார் வல்லதும் திறமையுடையதும் இல் இல்லை. அவையின் அளவு அறியாது சொல்லுதலை மேற்கொள்பவர். சொல்லின் வகை அறியார் எந்த விதமான கற்றவல்ல கலையும் அவருக்கு இல்லை. ஒளியார் முன் ஒள்ளியராதல் வலி வெளியார் முன் வான்சுதை வண்ணம் கொளல். ஒளியார் ஒள்ளிய அறிவுடையவர் முன் எதிரில் ஒள்ளியர் அறிஞர் ஆதல் ஆகுக. வெளியார் தொடர் பற்றவர் முன் முன்னால் வன் வெண்மையான சுதை சுண்ணாம்பு வண்ணம் நிறம் கொளல் கொள்க. அறிவுடையார் முன் அறிவுடையவராக நடந்து கொள்க. அறிவு இல்லாதவர் முன்னால் வெண்மையான சுண்ணாம்பு வண்ணம் போல எதுவும் தெரியாத அறிவற்றவனாக நடந்து கொள்க. நன்றென்றவற்றுள்ளும் நன்றே முதுவரில் முந்து கிளவா செறிவு. நன்று நன்மையுடையது என்றவற்றுள்ளும் என்று சிறப்பித்து சொல்லப்பட்ட வன்மையுள் வன்மைகளிலும் நன்றே நல்லது. முதுவரில் முதிர்ந்தார்கள் முந்து முற்பட்டு கிளவா சொல்லாத செறிவு அடக்கம். நன்மையுடையது என்று சிறப்பித்து சொல்லப்பட்ட எவற்றுள்ளும் மிக நல்லது. நன்மையை விட அறிவிலும் அனுபவத்திலும் முதிர்ந்தார் இருக்கும் அறி அவையின் கண் முந்தி கொண்டு எதையும் சொல்லாத அடக்கம். ஆற்றின் நிலை தளர்ந்தட்டே வியன் புலம் ஏற்றுணர்வார் முன்னர் இழக்கு. ஆற்றின் வழியினின்றும் நிலை தளர்ந்து நிலை கலங்கியது போல அற்றே அத்தன்மையத்தே விரை வியன் புலன் விரிந்து அறிவு ஏற்றுக்கொண்டு உணர்வார் அறிவார் முன்னர் முன் இழுக்கு தவறுதல். ஒழுக்க நெறியிலிருந்து நிலை கலங்கியது போன்ற தன்மையுடையது பல நூல்களை கற்று விரிந்த அறிவு கொள்பவர் முன் குற்றம் உண்டாகும் வகையில் சொற்களை சொல்லுதல். கற்றறிந்தார் கல்வி விளங்கும் கசடற சொல் தெரிவர் வல்லார் அகத்து. கற்று படித்து அறிந்தார் பயனை தெரிந்தவராக கல்வி கற்றல் விளங்கும் விளங்கிய தோற்றம் கசடு வழு அற நீங்க சொல் சொற்கள் தெரிதல் அறிதல் வல்லார் வல்லவர் அகத்து இடையில். பல நூல்களை கற்று கசடற சொற்கள் ஆராய்தலின் வல்லவர் உள்ள சபையில் கற்று பயனை தெரிந்த ஒருவர் பேசுவாரானால் அவரது கல்வியின் தேர்ச்சி விளங்கி தோன்றும். உணர்வது உடையார் முன் சொல்லல் வளர்வதன் பார்த்தியில் நீர் சொரிந்தற்று. உணர்வது அறிவது உடையார் முன் உடையவர் கண் சொல்லுதல் சொல்லுதல் வளர்வதன் வளர்ந்து வருகின்றதனுடைய பார்த்தியுள் பகுத்த நிலத்தில் நீர் நீர் சொரிந்து பெய்தல் அற்று போன்றது. சிறந்த கருத்துக்களை அறிந்து அறிவுடையார் முன்னிலையில் கற்றறிந்தார் மேலும் பல கருத்துக்களை சொல்லுதல் பயிர் வளரக்கூடிய பார்த்தியில் நீர் பொழிதல் போன்றது. புல்லவையில் பொச்சாந்தும் சொல்லற்க நல்லவையில் நன்கு செலச் சொல்லுவார். புல் கிழமையாகிய கீழ்மையாகிய அவையுள் மன்றத்தில் பொச்சாந்தும் மறைந்தும் சொல்லற்க பேச வேண்டாம். நல்ல அவையுள் நல்ல மன்றத்தில் நன்கு தெளிந்த செல மனங்கொள்ள சொல்லுவார் சொல்லக்கூடியவர். சிறந்த கல்வியாளர் உள்ள நல்ல அவையில் தெளிய மனங்கொள்ள சொல்லக்கூடியவர். கீழ்மை குண அற்பர்கள் உள்ள அவையுள் மறந்தும் பேச மாட்டார்கள். அங்கணத்துள் உட்க அமிழ்தற்றால் தன்கணத்தார் அல்லார் முன் கோட்டி கொளல். அங்கணத்துள் முற்றத்தில் உட்க கொட்டிய அமிழ்து அமுதம் அற்று அத்தன்மைத்து தம் தமது கணந்தார் இனந்தார் அல்லார் முன் அல்லாதார் கண் கொட்டி அவை கொளல் சொல்லற்க. அறிவால் தனது இனமான கற்றறிந்தார் அல்லாதர் அவையில் உயர் கருத்துக்கள் ஒன்றையும் சொல்லற்க சொல்லின் அது முற்றத்தில் கொட்டிய அமிழ்தினை போன்று வீணாகும். நன்றி, வணக்கம், வாழ்த்துக்கள்.